பெரிய மாணவர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாம் எதுவும் சாதிக்கலையே, வாழ்க்கையில் ஜெயிக்கலையே, எதுவுமே பண்ண முடியலையே இப்படின்னு தான் உங்களைப் போல நானும் தான் ஒரு காலத்தை புலம்பிட்டு இருந்தேன். ஐயா, நான் ஒரே ஒரு தான் சொல்லுவேன், எனக்கு வயது 60 முடிஞ்சு இன்று வந்து மனநிலைக்காக நான் பேசுகிறேன். மனசு ஒரு டிஸ்டர்பாக இருக்கிறனால நம்மளால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சுட்டேங்க. நம்மளால் முடியாத யாரும் சோம்பேறியாக படுக்கலை யாரும், எந்த மனிதனும். எல்லாம் பிரபஞ்சத்தில் இறங்கி ஓடி ஆடி சுற்றி. இப்போ என் வாழ்க்கையை எடுத்து ஒரு வழியில் சொல்கிறேன்னா, நான் இறங்கி என்னெல்லாம் குட்டிக்காரன் அடிக்கிறோமோ அவ்வளோ அடிச்சாச்சு 20 வயசுலேருந்து சினிமா துறையில். எனக்கு வந்து ஒரு படம் கதை எழுதவும், ஒரு படம் டைரக்ஷன் பண்ணவும், ஒரு 20 படத்தை சின்னதாக கேரக்டர் கிடைக்கும், ஒரு 2 குறும்படம் எடுக்கவும் வாய்ப்பு கிடைச்சது, அவ்வளோதான். அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பாப்பா. நான் வந்து சங்கர் ஆக முடியல, முருகதாஸ் ஆக முடியல, பெரிய டைரக்டர் ஆக முடியல, வெற்றிமாறன் ஆக முடியலன்னு நினச்சா தவறு. நான் என் கடமையை செஞ்சேன், நேர்மையாக இருந்தேன், உண்மையாக இருந்தேன். இன்றைக்கி கூட ஒரு டிஸ்கஷனில் போயிட்டு இரவு வரைக்கும் வரேன். வயசு 61 பிறந்து நடந்துட்டு இருக்கு. ஆக அனைவருக்குமே இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் என் வாழ்க்கையை வச்சு நான் சொல்லலை, மனிதனால் அதிகபட்சம் உழைக்க முடியுங்க, முயற்சி செய்ய முடியுங்க. நமக்கு என்ன அறிவு கொடுக்கறதுக்கோ, பிரபஞ்சம் என்ன மண்டையில் மூளை இருக்கோ, என்ன திறமை இருக்கோ, எவ்வளோலாம் தேடல் அப்சர்வேஷனோட இருக்கமோ, அதோட உழைப்புக்கு அதுக்கான பிராப்த பலன் நமக்கு கிடைக்கும். இதுதாங்க நான் வீடியோவில் உங்களுக்கு அனைவருக்குமே சொல்லக்கூடிய கண்டென்ட் இதுதான். அதனால் ஒரி பண்ணிக்கிறதே, கவலைப்படுறதே, துக்கப்படுறதே ஒன்றும் கிடையாது. ஏற்றுக்க. நான் ஒரு வீடு ஒன்று வாங்கினேன். வீட்டுக்கு அன்றைக்கி எனக்கு பட்டாவை பற்றிலாம் நாலேஜ் இல்லை 20 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி நிற்கிது, அம்போன்னு நிற்குது. எனக்கு அது இருந்தும் எனக்கு பிரயோஜனம் இல்லை. அந்த சொத்து விஷயத்தில் எந்த ஒரு 10 பைசா பிரயோஜனம் இல்லை. அப்போ யார் இங்கே சரி, யார் இங்கே தப்பு, என்கிட்ட வித்தவன் தப்பா, நான் ஏமாந்தவன் நான் தப்பான்னு சொல்லுவது. இதுதான் உங்களுக்கான என் ஃபைனல் பதில். இந்த 60 வயசால் நான் நீ நைட் கூட செத்து போகலாம், நாளைக்கு கூட செத்து போகலாம். ஏன்னா நிறைய வாட்டி எனக்கு தற்கொலை எண்ணங்கள்லாம் என் மனைவி தூங்கும்போது வந்திருக்கு. தைரியம் இல்லாதனால ஒவ்வொரு நாளையும் கடந்து வரேன். அப்போ வந்து தற்கொலை பண்ணால் தீர்வு கிடைக்குமான்னு நான் யோசிக்கிறப்போ தீர்வு கிடையாது. அரையும் குறையுமா போய் கழுத்து எலும்புலாம் என்ன முறுக்கிக்கிட்டு இன்னும் வேறு ஏற்கனவே காது கேட்காது, ஒரு நாய் சீண்டாது, இதில் வேறு இது வேறையான்னு சொல்லிட்டு படுத்துப்பேன். ஒரு பக்கம் தோள்பட்ட வலி அப்படி எடுக்கும், பிடுங்கி எடுக்கும், அதையெல்லாம் தாங்கிட்டு தான் சுற்றிட்டு இருக்கேன். சொல்ல வர விஷயம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒன்றே ஒன்று தாங்க. நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருங்கள், நீங்கள் உங்களை நேசியுங்கள், உங்களுக்காக வாழுங்க, தன்னம்பிக்கையோடு போயிருங்க. கிடைக்கலையேன்னா ஏக்கப்படாதீங்க, வருத்தமும் படாதீங்க. உங்கள் உழைப்புக்கு இந்த பிறவியில் என்ன கிடைக்குமோ சத்தியமாக கிடைக்குங்க. இது என்னுடைய வாழ்க்கை அனுபவம். இன்னொரு வீடியோவை சந்திப்போம். நள்ளிரவு.